Hi friends, Ayyanar serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேரனை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்க எல்லாருமே இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. எங்கள் சேரனுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது, குற்ற உணர்ச்சியாக இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா நிலா கிட்ட சோழன் வந்து ரொம்பவே பொய் சொல்கிறாங்க. எதுக்காக இவன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. சோழனுக்கு அந்த பொய்யே ஒரு நாளைக்கு மிகப்பெரிய ஆபத்தாக வரப்போகுது. அதை சொன்னாலுமே அவன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான். நிலாவை அவன் ஏமாற்றிக்கிட்டு இருக்கான். நிலாவுக்கு விஷயம் அதாவது எல்லா உண்மையுமே தெரிய வரப்ப அவள் ரொம்ப ஃபீல் பண்ணுவாள். அது மட்டும் இல்லாமல் சோழனுக்கு மிகப்பெரிய தண்டனையுமே கிடைக்க போகுது. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் ஏன் தான் சோழன் வந்து நிலா கிட்ட பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சோழன் தான் நிலாவை ஏமாற்றிக்கிட்டு இருக்கான், ஆனால் நம்மளும் அவன் கூட சேர்ந்துக்கிட்டு அவன் சொல்கிற பொய்க்கு உடந்தையாக இருக்கவே கூடாது. நம்ம நிலா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடணும். நம்ம ஆர்கிடெக்ட்டு படிக்கவே இல்லை, நான் சாதாரண மேஸ்திரி தான், மேஸ்திரி வேலை பார்த்து தான் என்னுடைய குடும்பத்தவே நான் காப்பாற்றினேனே அப்படின்ற விஷயத்த நிலா கிட்ட சொல்லிடணும். இதை சொல்லாமல் இருந்தால் நமக்கு ஒரு வாய் சாப்பாடு கூட இறங்கவே இறங்காது. இப்படி பொய் சொல்கிறதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு சொல்லி வேலை மேலே மனசுக்குள்ளேயே நினச்சி வேலையை கூட செய்யாமல் ஒரு மாதிரி மேலேயே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கூட வேலை செய்கிறவங்க, பையா என்ன பையா என்னமோ யோசிச்சுட்ருக்கீங்க, வேலையே இன்றைக்கி ஆகலை, நீங்கள் வந்ததுலேருந்து வேலையே செய்யாமல் சும்மா கையில் மண்ணை வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கீங்க, என்ன பையா ஆச்சு, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம சோழனும் இது அதாவது அவங்க வேலை விஷயமா போயிடுறாங்க. இங்கே நம்ம பல்லவனும் நம்ம நிலாவும் தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பல்லவன் இருந்துட்டு, அண்ணி உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் பல்லவா, நான் காலேஜ் படித்தேன்ல, அப்போ தான் எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைச்சாங்க. சொல்லப்போனால் என் கிளாஸ்மேட் எல்லாருமே என் ஃப்ரெண்டு தான், எல்லாருமே ரொம்ப நல்லா பேசுவாங்க. ஆனால் யாரோட கான்டாக்ட்டுமே என்கிட்ட இப்போ இல்லை, என்னுடைய ஃபோனுமே தொலைஞ்சு போயிடுச்சுல்ல, அதனால் என்கிட்ட எந்த ஒரு கான்டாக்ட்டும் இல்லை. அப் ஒரு வேளை கான்டாக்ட் இருந்திருந்தால் எல்லாருமே ஃபோன் மேலே ஃபோன் பண்ணி ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்திருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் பல்லவா, நானும் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து பார்க்குறேன், நீயும் காலேஜ் தான் படிக்கிற, உனக்குமே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, ஆனால் யாருமே இது வரைக்கும் நம்ம வீட்டுக்கு வரவே வரலையே, ஒருவேளை உனக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களே யாரும் இல்லையா பல்லவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நீ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, ஆனால் இங்கே வரமாட்டாங்க நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் பல்லவா ஏன் இங்கே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து அண்ணி இந்த வீடுனாவே இந்த ஊருக்குள்ளே உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே கேலியும் கிண்டலும் தானே. இந்த வீட்டில் அதாவது இந்த வீட்டு பக்கமே யாருமே வரமாட்டாங்க. அப்படியே யாராச்சும் வந்தாலுமே இந்த ஊரில் உள்ளவங்க அத்தை இத்தை சொல்லி இந்த வீட்டு பக்கமே யாருமே வராத அளவுக்கு பண்ணிடுவாங்க. நாங்கள் சந்தோஷமாக இருந்தாவே இந்த ஊரில் உள்ளவங்களுக்கு யாருக்குமே பிடிக்காது அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பல்லவா நீ இப்படி சொல்கிற, அப்படி என்ன தான் இந்த வீட்டில் நடந்துருச்சு, அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இங்கே கேட்க, அது வந்து அண்ணி பொண்ணுங்க என்ன ஒரே ஒரு காரணம்தான், எல்லோரும் இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ஆம்பளை பிள்ளைங்களா இருக்கோம், பொண்ணுங்களே இந்த வீட்டில் தங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊரில் பேரே ஆயிடுச்சு. இதை சொல்லியே சொ சொல்லி சொல்லியே ஊரில் உள்ளவங்க யாருமே இந்த வீட்டு பக்கம் வரமாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் ஆளுங்கனாவே யாருக்கும் பிடிக்காது. நாங்கள் இங்கே தான் அப்படியே ஒரு மாதிரி இருப்போம், நீங்கள் வந்ததுலேருந்து தான் எங்கள் வீடே ரொம்ப சந்தோஷமாக கலகலன்னு இருக்குது அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி பரவா, எனக்கு ஒன்றுமே புரியல, உன் அம்மா வந்து இறந்துட்டாங்க, அதுக்காக இந்த ஊரில் உள்ளவங்கெல்லாம் இப்படி பேசணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அண்ணி, எங்கள் அம்மா இறந்துட்டாங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் யாருமே இந்த வீட்டில் பொண்ணுங்களே இல்லை தெரியுமா. அது மட்டும் இல்லாமல் என் அம்மாவுக்கு அப்புறம் எங்கள் அப்பா ரெண்டாவது கல்யாணம் கூட பண்ணிக்கிட்டாரு, அவங்களுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி இல்லாமல் போனாங்க, எதனால் அப்படி இப்படின்னு நம்ம நிலா வந்து அவங்களுக்கு என்னெல்லாம் கேள்வி தோணுதோ எல்லாத்தையுமே கேள்வியாக கேட்குறாங்க. இங்கே நம்ம பல்லவன் வந்து எதுவுமே சொல்லாமல் ஒரு மாதிரி சேடாயிடுறாங்க. என்ன பல்லவா, நான் ஏதாவது தப்பாக கேட்டுட்டேனா, உங்கள் அம்மா தான் இறந்துட்டாங்க, அதுக்காக அது ஏதோ ஒரு சுச்சுவேஷனால் அம்மா இறந்துட்டாங்க, அதுக்காக இப்படி பேசுவாங்களா, இந்த வீட்டு பக்கம் யாரும் வராமல் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி முகத்தை வச்சுக்கிறாங்க. என்ன பல்லவா, நான் ஏதாவது தப்பாக கேட்டுட்டேனா, உன் மனசை கஷ்டப்படுத்திட்டேனா, சாரி பல்லவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ, என் அம்மாவை என் அப்பா தான் சாவடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் அப்பாவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஜெயிலில் போட்டாங்க. அதனால தான் ஊரில் உள்ளவங்க எல்லாருமே என் இந்த வீட்டை இப்படி தப்பு தப்பாக பேசுகிறது, பொண்ணுங்களே இந்த வீட்டில் தங்க மாட்டாங்க அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே நிலாவுக்கு ரொம்பவே பயமாக வந்துடுது. என்ன பல்லவா, உங்கள் அப்பா உங்கள் அம்மாவை கொலை பண்ணிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர பயத்தோடு கேட்குறாங்க. இங்கே பல்லவன் இருந்துட்டு, எனக்கு முழுசாக எதுவும் தெரியாது அண்ணி, இந்த விஷயம் பல் இது சேரன் அண்ணனுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஆனால் இது வரைக்கும் சேரன் அண்ணனுமே எங்ககிட்ட எதுவுமே சொன்னது கிடையாது. ஆனால் ஊரில் உள்ளவங்கெல்லாம் இப்படி தான் சொல்கிறாங்க, என் அப்பா கொலை பண்ணியிருப்பாரா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம நிலாவுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. ஐயோ, இந்த வீட்டில் இருக்கவே ரொம்ப பயமாக இருக்கே, ஆனால் பல்லவனும் சரி சேரன் அண்ணனுமே சரி இவங்க எல்லாருமே நல்லவங்களாக தானே இருக்காங்க, அது எப்படி அவங்க அப்பா மட்டும் இப்படி கொலைக்காராக இருப்பார், ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிக்கிறாங்க. இங்கே நம்ம பல்லவன் இருந்துட்டு, அண்ணி நீங்கள்லாம் இதை நினச்சி பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பல்லவா, நான் தைரியமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது பல்லவா அப்படின்னு சொல்லி சொல்ல, அண்ணி எனக்கு என்னமோ என் அப்பாலாம் கொலை செஞ்சுருக்க மாட்டாருன்னு தான் தோணுது. அவர் எப்படி அண்ணி கட்டின பொண்டாட்டியவே கொலை செய்வார்? ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, அது என்னன்றது நமக்கு தெரியல, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம நிலாவும் பல்லவனும் அப்படியே பேசிக்கிட்டு இருக்கிறதும் இங்கே ப நம்ம சேரன் வந்து வேலை முடித்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பல்லவன் இருந்துட்டு எனக்கு ஹோம் ஒர்க் இருக்குது, அசைன்மெண்ட்டெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறதுக்காக போயிடுறாங்க. இங்கே நம்ம சேரன் இருந்துட்டு நிலா கிட்ட, என்னப்பா நிலா இன்டர்வியூக்கு போனீங்களே என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, கேட்குறாங்க. அதுவும் அண்ணன் நீங்கள் தானே சொல்லி எனக்கு வேலை வாங்கி, அதாவது அந்த ஆஃபீஸில் இன்டர்வியூக்கு போனதுக்கு காரணமே நீங்கள் தானே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. அது கிடைக்குதோ கிடைக்கலையோ எப்படியோ நீங்கள் வந்து சொல்லி உங்களால் எனக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், கண்டிப்பாக வேலை கிடைச்சிரும் தான் நினைக்கிறேன், ரெண்டு மூணு நாளில் கால் பண்ணி பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா நிலா, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்ப்பா, ஆனால் அதை எப்படி உன்கிட்ட சொல்கிறதுனே எனக்கு தெரியலப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னென்ன இப்படி தயங்குறீங்க, என்னன்னு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி சொ சொல்கிறாங்க. இங்கே நம்ம சேரன் வந்து விஷயத்த சொல்கிறதுக்கே ரொம்பவே தயக்கப்படுறாங்க. அது வந்துப்பா சோழன் வந்து உன்கிட்ட நிறைய விஷயம் சொல்லியிருக்கான், ஆனால் என்னை பற்றி ஏன் உன்கிட்ட பொய்யா சொல்லியிருக்கான்னு எனக்கு தெரியலப்பா. அவன் எந்த காரணத்துக்காக சொன்னான்னு எனக்கு தெரியல, ஆனால் அவன் சொல்கிற பொய்க்கு நான் உடந்தையாக இருக்கக்கூடாது இல்லைப்பா. எனக்கு பொய் சொல்கிறதுனா பிடிக்காது, மற்றவங்கள ஏமாத்துறதுமே பிடிக்காது. நிலா உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா, என் அம்மா மாதிரிப்பா நீ. உண்மையாகவே நீ இந்த வீட்டில் வந்ததுக்கு அப்புறம்தான் பல்லவனும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். ஏதோ அம்மா கூட இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க பிள்ளைங்க, அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறான் அவன். எனக்குமே அப்படி தான் தோணுது. இந்த வீட்டுக்கே நீ ஒரு ஒளி விளக்குமா. அது மட்டும் இல்லாமல் சோழன் வந்து உன்கிட்ட என்னென்னமோ பொய் சொல்லி வச்சுருக்கான். நீ இன்னைக்கு இன்டர்வியூக்கு ஆஃபீஸ்க்கு போனல்ல, அந்த ஆஃபீஸ்லலாம் நான் எதுவுமே சொல்லலம்ப்பா. உனக்கு இன்டர்வியூவுக்கு ஹெல்ப் பண்ணதெல்லாம் நான் கிடையவே கிடையாதுப்பா. அது சோழனா ரெடி பண்ணியிருக்கான். ஆனால் எதுக்காக இவன் பொய் சொல்லியிருக்கான்னு எனக்கு தெரியல. நான் நீ நினைக்கிற மாதிரி ஆர்கிடெக்டெல்லாம் படிக்கலப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம நிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னென்ன சொல்கிறீங்க, நீங்கள் ஆர்கிடெக்ட் படிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு சோழன் என்கிட்ட சொன்னார், நானுமே நம்பினேனே அப்படின்னு சொல்லி சொ கேட்குறாங்க. அதுக்கு நம்ம சோ இது சேரன் இருந்துட்டு, அது வந்துப்பா அவன் எதுக்காக என்ன காரணத்துக்காக பொய் சொன்னான்னு எனக்கு தெரியலப்பா.
நான் ஆர்கிடெக்டெல்லாம் படிக்கலை, நான் சாதாரணமாக கூலி வேலை தான்ப்பா செய்கிறேன், இந்த மேஸ்திரி வேலை செய்கிறேன்ப்பா, வீடெல்லாம் கட்டடம் கட்டுவாங்க இல்லையா, அந்த வேலை தான் செய்கிறேன். அந்த வேலை செஞ்சு தான் கஷ்டப்பட்டு என் குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன். என் தம்பிங்களையும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு படிக்க வச்சேன். அதுக்கப்புறம் பாண்டியனுமே ஒரு தொழில் கற்றுக்கிட்டு அவன் போயிட்டான், சோழனுமே அவன் ஒரு வேலைக்கு போயிட்டான். பல்லவனை மட்டும்தான்ப்பா என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவனாவாச்சு படித்து அரசாங்க வேலை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் எப்படிப்பா? அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாலாம் என்னை சின்ன வயசுலேயே விட்டுட்டு போயிட்டாங்கப்பா. அப்புறம் என் அப்பாவும் அந்த அளவுக்கு குடும்பத்தை எடுத்து பொறுப்பாக நடத்தலை. அப்புறம் எடி எப்படிப்பா நான் படிக்கிறதுக்கு டைம் இருந்திருக்கும்? நான் ஆர்கிடெக்டெல்லாம் படிக்கலப்பா. இந்த அதாவது சோழன் என்னென்னமோ பொய் சொல்லி வச்சுருக்கான். ஆனால் என்னால் உன்கிட்ட இப்படி பொய்யா நடந்துக்க பிடிக்கலப்பா. நான் பொய்க்கும் உடந்தையாக இருக்கணும்னு நினைக்கல, அதே சமயம் சோழனை மாட்டி விடணும்னு நினைக்கல. சோழன் ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லியிருப்பான், நீ அவனை எதுவும் தப்பாக நினச்சிக்காதப்பா. மற்றபடி அவன் நல்ல பையன்தான்ப்பா, அவன் மேலே கோவப்படாதப்பா. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம்ப்பா, இந்த வீட்டை விட்டு மட்டும் போகிறேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு முடிவு மட்டும் எடுத்துடாதப்பா. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீடே வீடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேரன் சொல்கிறாங்க. நம்ம நிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னென்ன இப்படி சொல்கிறீங்க? அவர் என்கிட்ட பொய் சொல்லியிருக்காரு, எதுக்காக பொய் சொல்லணும்? அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு நான் வந்ததுக்கு அப்புறமாவது உண்மையை சொல்லியிருக்கலாம்ல அண்ணே, ஏன்னா இந்த சோழன் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. அதே சமயம் சேரன்கிட்ட இன்னொரு விஷயத்தையும் கேட்குறாங்க. அண்ணே உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணுண்ணே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்லுப்பா, எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படின்னு சொல்லி கே சொல்கிறாங்க. அது வந்துண்ணே உங்கள் அம்மா எப்படி இறந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம சேரன் இருந்துட்டு, என்னப்பா திடீர்னு இப்படி ஒரு கேள்வி கேட்குற, எதுக்காக கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்க, சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்துப்பா எல்லாருமே சொன்னாங்க, அதுதான் நானும் இப்போ வரையும் நம்பிக்கிட்டு இருக்கேன். எனக்குமே முழுசாக எதுவும் தெரியாதுப்பா. என் அப்பா தான் என் அம்மாவை கொன்னுட்டாருன்னு சொல்லிட்டு ஊர் ஃபுல்லாக சொல்லுவாங்க. எனக்கு சொந்தம்னு இருக்கிறது என் அத்தைங்க தான், அத்தையும் அப்படி தான் சொன்னாங்க. அதனால தான் இந்த வீட்டில் பக்கமே யாருமே வரதில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம நிலாவுக்கு நெஞ்சே அதிருது. என்னென்ன சொல்கிறீங்க, அப்புறம் எப்படிண்ணா இப்படிப்பட்டவர் கூட நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்துப்பா அவர் வீட்டை எடுத்து பொறுப்பாக நடத்தலை தான், எங்களெல்லாம் கவனிக்கலை தான், ஆனால் இப்படி பண்ணியிருப்பாரான்னு எனக்குமே ஒரு டவுட் இருக்குது. ஆனால் இதை தான் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
என்னவோ அவர் இது வரைக்கும் இந்த வீட்டுக்காக எதுவும் செஞ்சதில்லை. அவர் பாட்டுக்கு குடிப்பார், நல்லா பாட்டு பாடிக்கிட்டு தூங்கிட்டு சாப்பிட்டு அவ்வளோதான். அவர் பாட்டுக்கு எங்கேயாவது போயிட்டு ஊரை சுற்றிட்டு வருவார். நான் இப்படி தான்ப்பா இருக்கிறாரு, இப்படி தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் நான் எதையும் கண்ணால் பார்க்கல. இந்த ஊரில் உள்ளவங்க தான் எல்லாருமே சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இந்த வீட்டில் யாருமே பொண்ணே தங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் என் அப்பா தான் சாவடிச்சிட்டாரு அப்படின்னலாம் சொன்னாங்க. ஆனால் நம்ம எதையும் கண்ணால் பார்க்கல இல்லைப்பா, அதனால தான் ஏதோ கடவுள் விட்ட வழி அப்படின்ற மாதிரி நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னென்ன இவ்வளோ சாதாரணமாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேறு என்னப்பா பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் இங்கே நம்ம சோழன் வந்து வராங்க. சோழனை பார்த்ததுமே நிலாவுக்கு அவ்வளோ ஒரு கோவம். ஏங்க நீங்கள் எதுக்காக என்கிட்ட பொய் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே சேரனுமே அவங்க வேலையை பார்க்கறதுக்காக உள்ளே போயிடுறாங்க. இங்கே நம்ம சோழன்கிட்ட நிலா வந்து பயங்கர கோவப்படுறாங்க. உங்கள் அண்ணன் உண்மையாகவே ஆர்கிடெக்ட் தான் படிச்சிருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன இவளுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சிட்ருக்குமா? ஆஹா நல்லா மாட்டிக்கிட்டோமே, ஒரு வேளை அண்ணன் இது ஏதாச்சும் உளறிட்டுருக்குமா? ம் இவளுக்கு என்ன விஷயம் தெரிஞ்சிச்சு, எந்த அளவுக்கு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சோழன் வந்து திருட்டு மொழி முழிக்கிறாங்க. நிலாவோ இங்கே பாருங்க, உங்கள் அண்ணன் ஆர்கிடெக்ட் தான் படித்தாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன நிலா திடீர்னு கேட்குற, எதுக்காக கேட்குற? என் அண்ணன் ஆர்கிடெக்ட் தான் படித்தாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திரும்ப திரும்ப என்கிட்ட பொய் சொல்லாதீங்க, எதுக்காக நீங்கள் என்கிட்ட பொய் சொல்லணும்? இப்படி பொய் சொல்கிறதுக்கு உங்களுக்கு நாக்கு கூசவே இல்லையா? உங்களை நம்பி உங்கள் கூட வந்தேன் பாரு, அப்போது என்ன நீங்கள் ஏமாற்றி தான் போலீஸ் ஸ்டேஷனில் தாலி கட்டியிருக்கீங்க, எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. இதுக்கப்புறமும் நான் இந்த வீட்டில் இருக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்துலையே நம்ம நடேசன் வந்து குடிச்சிட்டு ரகளை பண்ணுறாரு. என்னப்பா நிலா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நடேசன் பேசுகிறாங்க. நடேசன் சாதாரணமாக பேசுகிறத பார்த்துட்டே நம்ம நிலா வந்து ரொம்பவே பயந்து போகிறாங்க. நம்ம நிலா வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இந்த சோழன் எதுக்காகனாச்சும் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கட்டும், இனி நம்ம இந்த வீட்டிலே இருக்க தேவையில்ல, நம்ம நம்ம லட்சியத்தை நோக்கி போவோம், இதுக்கப்புறம் இவருக்கும் நமக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம நடேசன் இருந்துட்டு, நிலா வாமா இங்கே போயிட்டு தண்ணி ம கொண்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு பேசுகிறாங்க. நம்ம நிலாவுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. சோழன் இருந்துட்டு, யோ யார்கிட்டயா வேலை வாங்குற, அப்படியெல்லாம் தண்ணியெல்லாம் மொண்டுட்டு வரலாம் முடியாது, நீயே போயிட்டு கொண்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திட்டுறாங்க. உடனே நம்ம நடேசன் இருந்துட்டு, என்னடா ரொம்ப தான் அழட்டிக்கிற, என்ன இந்த வீட்டு மருமக தண்ணி கூட கொண்டு வரக்கூடாதா, பரவாயில்லடா உன் பொண்டாட்டி பக்கம் நல்லா தான் சாயிற அப்படின்னு சொல்லி இங்கே நடேசன் வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம நிலாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அதே சமயம் நடேசனை பார்த்தும் பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் உள்ள ரூமுக்கு போயிடுறாங்க. ரூமுக்கு போயிட்டு அழுகுறாங்க. ஐயோ இங்கே வந்து நம்ம மாட்டிக்கிட்டோமே, அந்த சூர்யா கிட்டேருந்து தப்பிச்சு இந்த சோழன் நம்மளை ஏமாற்றி நான் நல்லா நம்மளை நம்ம தலையில் மிளகா அரைச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இங்கே நம்ம நிலா உட்காந்து அழுதுகிட்டு இருக்க நம்ம சோழனுக்கு ஏதோ தப்புன்னு படுது. நம்ம சேரன் கிட்ட போயிட்டு சோழன் கேட்குறாங்க, அண்ணே ஏண்ணே என் வாழ்க்கையை நீ முடிக்கணும்னே நினச்சிட்டியா, எதுக்காக நிலா கிட்ட நீ ஆர்கிடெக்டெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, இப்போ நீங்கள் சொன்னதுனால என்கிட்ட நிலா ரொம்ப கோவப்பட்டா, இதவே மனசில் வச்சுக்கிட்டு அவள் இந்த வீட்டை விட்டு போயிட்டான்னா என்னென்ன பண்ண முடியும், எதுக்காக நீ இப்படி பண்ண, என்ன நீ என்ன ஹரிச்சந்திரனா என்ன பொய்யே சொல்ல மாட்டியா, ஏதோ தெரியாமல் நான் அப்போ பொய் சொல்லிட்டேன், நிலா எனக்கு பொண்டாட்டியாக வந்து வாய்க்கு வாய்ப்பான்னு எனக்கு என்ன தெரியுமா, அவள் ஏதாச்சும் தப்பாக நினச்சிப்பாளே அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ தூரம் நான் இந்த பொய்யை மெயின்டைன் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சேரன் இருந்துட்டு இங்கே பார் சோழா, பொய் வந்து ரொம்ப நாளைக்கு நீ நீடிக்காது, அதை எத்தனை நாளைக்கு தான் மறைக்க முடியும், ஒரு பொய்யை மறைக்க இன்னொரு பொய் இன்னொரு பொய் அப்படின்னு சொல்லிட்டு படிப்படியாக பொய் வந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். பொய் சொல்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு சோழா, நான் சொல்கிறத கேளு, இந்த பொய் சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா அது உன் வாழ்க்கைக்கு ரொம்பவே பாதிப்பாகும் பாரு அப்படின்னு சொல்லி நம்ம சோழன் வந்து சரி சோழன்கிட்ட நம்ம சேரன் சொல்ல சோழனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அண்ணே எனக்கு நீ அட்வைஸ் எல்லாம் பண்ணாதண்ணே, எப்படியோ நிலாவை என்கிட்டேருந்து பிரிக்கணும்னு நினைக்கிற, சரிண்ணே சரி நிலா என்னை விட்டுட்டு போகட்டும், அவள் இல்லாமல் என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது, அது தெரிஞ்சுமே நீங்கள் நிலா கிட்ட இப்படின்னு சொல்லியிருக்கீங்க, பரவாயில்லண்ணே நான் தன்னந்தனியாகவே இருந்துக்கிறேன், நிலாவே எப்படா சாக்கு கிடைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா, இப்போது நீங்கள் நல்லா பற்ற வச்சிட்டீங்க, சரிண்ணே எனக்கு நல்லது ரொம்பவே நல்லது பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து சேரன்கிட்ட பயங்கரமாக கோவமாக பேசுகிறாங்க. இங்கே நம்ம சேரனும் இங்கே பாருடா சோழா, அண்ணன் சொல்கிறது எப்போவுமே உனக்கு நல்லதாக தான் தோணும், இதே உன்னை நான் ஏமாற்ற முடியுமா, உன்னை ஒருத்தி யாராச்சும் ஏமாத்துனாங்கன்னா நான் சும்மா விடுவேனா, அதே மாதிரி தான் நிலாவும், நிலா ரொம்ப நல்ல பொண்ணுடா, அவளை பொய் சொல்லி ஏமாத்துறதுல எனக்கு உடன்பாடே இல்லை, அது மட்டும் இல்லாமல் நீ பொய் சொல்கிற, பொய் சொல்லாதன்னு சொல்லி சொன்னேன் நீ கேட்க மாட்டேங்கிற, அதுக்கு நான் இன்னும் பண்ண முடியாது, நீ பொய் சொ நீ சொல்கிற பொய்க்கு நான் என்னால் உடந்தையாக இருக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேரன் சொல்கிறாங்க. சரிண்ணே நீ நல்லா தெளிவாக தான் முடிவு எடுத்திருக்க, எப்படியும் இந்த வீட்டில் பொண்ணுங்களே இருக்கவே இருக்காது ஓடி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர் ஃபுல்லாக பேசிக்கிட்டு இருக்காங்க, அதை நீ அதாவது அந்த மாதிரி இருக்கிறோம், அதே மாதிரி இருக்கட்டும், இந்த பொ வீட்டில் பொண்ணுங்களே யாருமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி தானே நிலாவை இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக தானே நீங்கள் இப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நிலா வந்து ரூமில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து நம்ம சோழன் வந்து எங்கே உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம நிலா சைலண்ட்டாகவே இருக்காங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே வராங்க. நிலா பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் என்னை பொய் சொல்லிவிட்டு நல்லா ஏமாற்றிட்டீங்க, இதுக்கப்புறம் நீங்கள் என் கூட பேசவே பேசாதீங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறாங்க. சரி நிலா, நான் பொய் சொல்லிட்டேன் தான், நீங்கள் பெரிய பணக்கார வீட்டை பொண்ணாக இருந்தீங்க, அப்போது நீ உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கும், நீங்கள் வந்து என் வீட்டில் இருப்பீங்க அப்படின்றதெல்லாம் நான் எதிர்பார்த்தேன்னா என்ன, எதிர்பார்க்காம என்னென்னமோ நடந்து போச்சு. நான் அப்போது நீங்கள் நல்லா வசதியான வீட்டு பொண்ணு, உங்கள் வீட்டில் உள்ளவங்க என்ன வேலை செய்கிறாங்கன்னு கேட்டதுமே நான் என் அண்ணன் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அடித்து விட்டேங்க. அது இங்கே வந்து இப்படி ஒரு பூகம்பத்தை வெடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே தெரியாதுங்க. நான் சொன்னது பொய் சொன்னது தப்பு தான், மன்னிச்சிடுங்க, இதுக்காக நீங்கள் உட்காந்து அழுதுகிட்டுக்கெல்லாம் இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, நீங்கள் ஏதோ தெரியாமல் பொய் சொல்லிட்டீங்க, ஆனால் எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்லுங்கள், உங்களுக்காக உதவி செய்கிறதுக்காக தான் நான் இருக்கேன், நீங்கள் என்ன சொன்னாலும் அதை நான் கேட்குறேங்க, சொல்லுங்கள் நிலா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது வந்துங்க, எனக்கு ஒரு ரூம் மட்டும் இன்றைக்கே இப்போவே பார்த்து கொடுக்க முடியுமா ப்ளீஸுங்க, நான் இங்கேருந்து போயிடுறேன். இந்த ஊரில் உள்ளவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி தான் இந்த வீட்டிலலாம் பொண்ணுங்களே இருக்க மாட்டாங்க போல், எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம சோழனுக்கு பயங்கரமாக ஷாக் ஆகுது. என்னங்க நீங்கள் இப்படி பட்டுன்னு சொல்லிட்டிங்கன்னா பல்லவன் பாண்டியனெல்லாம் ரொம்ப பத கஷ்டப்படுவாங்கள்ல, நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறதுனால தான் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, ஏங்க நீங்கள் போகிறீங்களா, ப்ளீஸுங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் இந்த வீட்டில் இருக்கணுன்ட்டு எனக்கு என்னங்க அவசியம் இருக்குது, ஏதோ நான் இந்த வீட்டுக்கு முறைப்படி கல்யாணம் பண்ணிவிட்டு உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டு உங்களை நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்த மாதிரி பேசுகிறீங்க. நான் இந்த வீட்லேயே எத்தனை நாளைக்கு இங்கே இருக்க முடியும், எனக்கு வேலை கிடச்சிருச்சு, எனக்கு ஒரு ஹாஸ்டல் கிடச்சிருச்சு அப்படின்னா நான் இந்த வீட்டை விட்டு போக தானே போகிறேன். அப்போது எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரிய தானே போகுது. அப்புறம் அப்படி இருந்து இருக்கிறப்ப நான் எப்போ போனால் என்னங்க, எனக்கு இன்றைக்கே ரூம் புக் பண்ணி தரீங்களா, இல்லை நானே ஏதாவது பார்த்துட்டு போகட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம சோழனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. உடனே உட்காந்து அழுகுறாங்க. இங்கே பாருங்கள் சோழா, தேவையில்லாமல் அழுவாதீங்க, நீங்கள் அழுறதை பார்த்தெல்லாம் பரிதாபப்பட்டெல்லாம் நான் இந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன். நீங்கள் பொய் சொன்னீங்க, அதுவும் ஒரு காரணம், ஆனால் இன்னொரு காரணமும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க காரணம்? உங்கள் அப்பா உங்கள் அம்மாவை கொலை பண்ணிவிட்டு ஜெயிலுக்கு போனாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம சோழன் இருந்துட்டு இந்த விஷயம் எப்படி இவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அதே சமயம் அது வந்துங்க அது வந்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாமல் தயங்குறாங்க. தெரியுங்க, எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு. யாருமே இந்த ஊரில் உள்ளவங்க யாருமே ஒருத்தர் கூட இந்த வீட்டு சைடு திரும்பி கூட பார்க்குறதில்ல. பல்லவனும் காலேஜ் போகிறான், அவங்க ஃப்ரெண்ட்ஸுமே யாருமே வர்றது கிடையாது. இந்த வீட்டில் ஒரு கொலைகாரன் இருக்கான்னு தெரிஞ்சால் அப்புறம் எப்படிங்க எல்லாரும் வருவாங்க? எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் இந்த வீட்டில் இனி ஒரு நிமிஷம் கூட இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே பேக் பண்ணுறாங்க. இங்கே நம்ம சோழன் வந்து அழுதுகிட்டே ரூமை விட்டு வெளியே வந்து ஹாலில் உட்காடுறாங்க. இங்கே சோழன் அழுகிறத பார்த்துட்டு பல்லவன் இருந்துட்டு, அண்ணா என்னென்னாச்சு, ஏன் அழுகுற, என்னன்னு சொல்லுண்ணே, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம சோழன் வந்து பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ தான் நம்ம நிலா வந்து கையில் பேக்கோடு வந்து நிற்கிறாங்க. நிலா வந்து பேக்கோடு நிற்கிறத பார்த்துட்டு நம்ம பல்லவனுக்கு ஒன்றுமே புரியல. அண்ணி என்னத்துக்கு அண்ணி பேக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பல்லவா, நான் இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன், உன்னை கஷ்டப்படுத்துகிறோமே அப்படின்றது தான் எனக்கு ஒரே ஒரு கஷ்டம், மற்றபடி எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. நான் இங்கே இருக்க போகிறதில்ல, நான் இந்த வீட்டை விட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அண்ணி சொல்கிறீங்க, ஏன் என்னாச்சு, உனக்கும் சோழனானுக்கும் ஏதாச்சும் பிரச்சனையா, சொல்லுங்க அண்ணி, எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், நீங்கள் இந்த வீட்டை விட்டு மட்டும் போகாதீங்க அண்ணி, ப்ளீஸுங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல்லவன் வந்து கெஞ்சுறாங்க. இங்கே நம்ம நிலாவுக்கு மனசே கேட்கல. இங்கே பாரு பல்லவா, நீ திரும்ப திரும்ப என்கிட்ட கெஞ்சிக்கிட்டே இருக்காத, நீ ஏதாவது பேச போய் நான் மனசு மாதிரி இங்கேயே இருந்துருவேன். ஏன்னா உன்னையும் சோழனை தவிர இந்த வீட்டில் உள்ளவங்களை எல்லாருமே பிடிக்கும், உங்கள் அப்பாவும் பிடிக்காது, மற்றவங்க மூணு பேரையும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், என்னை நல்லா பார்த்துக்கிட்டீங்க, நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. ஆனால் நான் இதே வீட்டில் இருக்க போகிறது கிடையாது, நான் போகிறேன் பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போக போகிறாங்க. இங்கே சேரன் அப்போ தான் வெளியே இருந்து உள்ளே வர, என்னங்க என்னப்பா நிலா என்ன ஆச்சு, ஏன் நீ பேக்கோடு வெளியே வர, ரூம் எதுவுமே இப்போ வரைக்கும் கிடைக்கலப்பா, நான் எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், ரூம் கிடைக்கட்டும் அதுக்கப்புறம் நீ போவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம நிலா இருந்துட்டு, இல்லைண்ணே இதுக்கப்புறம் நான் இங்கே இருக்க போகிறதில்ல, எனக்கு இங்கே இருக்கவே ரொம்ப பயமாக இருக்குது, நான் போகிறேண்ணே, ஏதாவது வேலை தேடி கண்டிப்பாக நான் வேலைக்கு போயிட்டு நான் ஒரு ஹாஸ்டலையும் நானே தேடிக்கிறேன், அதுக்கப்புறம் நான் நினச்ச மாதிரி நல்ல ஒரு வேலைக்கு போயிட்டு என் லட்சியத்தை அடைஞ்சிருவேன், எனக்கு அதுதான் முக்கியம். என் அம்மா என் அப்பா எனக்குன்னு எவ்வளவோ சொந்தம் இருந்துச்சு, எல்லாத்தையுமே நான் தூக்கி போட்டுட்டு வந்தேன். எதுக்காகனா என் லட்சியத்துக்காக தான். நான் என் லட்சியத்துக்காக எதை வேணாலும் இழ இழக்கிறதுக்கு தயாராக இருக்கேன். எனக்கு எங்கள் வீட்டில் பெரிய இடத்துல தான் மாப்பிள்ளை பார்த்தாங்க, அதே மாதிரி அந்த மாப்பிள்ளை சரியில்லை தான், அவன் கேரக்டரே சரியில்லை, சைக்கோ அது. ஆனால் அவனை விடவும் பெரிய இடத்துல கூட என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியாக தான் இருந்தாங்க. ஆனால் எனக்கு அந்த ப அந்த அதாவது அந்த பணம் சொத்து அதுக்கப்புறம் என் அம்மா என் அப்பா அந்த பணக்கார வாழ்க்கையே நான் விட்டுட்டு வந்துட்டேன். எதுக்காகனா என் லட்சியம் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தான் உங்களை அதாவது சோழனை விட இந்த வீட்டை விட எல்லாத்த விடையும் எனக்கு என் லட்சியம் தான் முக்கியம். நான் வேலைக்கு போகணும், நல்ல வேலைக்கு போயிட்டு என் என் சொந்த காலில் நான் நிற்கணும், நான் நினச்ச மாதிரி எல்லாமே நடக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கண்ணே, எனக்கும் சோழனுக்கும் கல்யாணம் நடந்ததற்கு, ஆனால் அது மற்றவங்களுக்கு வேணால் நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஆனால் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து என் புருஷன் கிடையாது. எனக்கு நடந்தது சும்மா இந்த சினிமாலெல்லாம் அதாவது படம் எடுக்கிறதுக்காக சும்மா தாலி கட்டுவாங்கள்ல, அப்படி தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கும் அந்த சோழனுக்கும் உண்மையாலாம் கல்யாணம் நடக்க கிடையாது. அதே சமயம் எனக்கு ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கள், சோழனுக்கும் எனக்கும் டிவோர்ஸ் மட்டும் வாங்கி கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் நான் நினச்ச மாதிரி இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சேரனுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. கடவுளே, எங்கள் குடும்பத்துக்கு மட்டும் ஏன் இப்படி கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தருவீங்க. Thank you.